வணக்கம், என் பேர் மெர்லின் பாக்யராஜ் நாடார், மகளிர் அணி மாநில தலைவி, பனங்காட்டு படை கட்சி.
இப்போ என்ன சம்பவம் இப்போ வந்து ஒரு பெருசா நடந்திருக்கு? இதுக்கு வந்து உங்களோட கண்டனம் என்ன?
என்னுடைய கண்டனம் என்னவென்றால், சமீப காலமாகவே நம்ம நாடார் சமுதாயத்தை குறிவைத்து ஒரு கடை வைத்திருந்தாலும் சரி, எந்த ஒரு துணி கடை வைக்காரங்க கூட விட மாட்டேங்கிறாங்க, ஒரு வியாபாரிகளை விட மாட்டேங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இனம், அந்த இனத்தார்கள் மட்டும்தான் இந்த வேலையை பாக்குறாங்க. கஞ்சா போட்டுட்டு வந்து பணம் பறிக்கிறது, பெண்கள் தனியா இருந்தா தாலி கொடியை அறுத்துட்டு போயிடுறது. இதே இளம் பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பெண்கள் கிட்ட காதல் வயம் அப்படி நாடக காதல் அப்படின்னு ஒரு பயத்துல உழவு வச்சு கடைசியில ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டு மிரட்டி பணம் பறிக்கிற விஷயத்துல நிறைய கொடுமை அநீதிகள் நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப வினோத்குமார் நாடார் கொலை செய்யப்பட்டதுனால மனசு தாங்காம நான் என்னுடைய சொந்த ஊரில் இருந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இங்க வந்துள்ளேன். இந்த ஸ்பாட்ல தான் நான் நிற்கிறேன். எனக்கு மனசு தாங்கல, கேட்கல, நான் வந்திருக்கிறேன்.
எத்தனை பேர் கொண்ட கும்பல் இந்த கொலையை வந்து நீங்க சொல்றீங்க?
இத வந்து கொலை கும்பல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அவங்க சமுதாயமே அப்படிதாங்க இருக்கு. அவங்க தலைவர் சரியில்லை. அவங்க தலைவர் வந்து எப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னா, இப்ப எங்க தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நாங்க கேட்போம். அவங்க தலைவர் சரியில்லைனாக்கா அந்த இது அந்த இதை கொண்டு போக முடியாது. இது இந்த அநீதி தான் நடக்கும் இல்லையா? அவங்க தலைவரே சொல்றாரு, நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வா, நான் அந்த அந்த ஜாதிக்கார பொண்ணை கூட்டிட்டு வா, நான் உனக்கு பணம் தர்றேன், எப்படி கல்யாணம் பண்ணி வச்சு தரேன், இந்த சொந்த வீடு தரேன், கோடிக்கணக்கில் தர்றேன் அப்படின்னு சொல்லி தரும்போது அப்ப கெட்டுதானே போகுது. இப்ப நம்ம அதாவது நாங்க வந்து யாரையுமே பகைக்க மாட்டோம். நாடார் இனம்ங்கிறது அனைத்து சமுதாயத்திட்டையும் சகஜமா பழகக்கூடிய இனம் தான் நாடார் இனம். இதை வந்து அவங்க புரிஞ்சு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இவங்க வந்து ஒற்றுமை இல்லாம இருக்கிறாங்கிறது அந்த ஒரு காரணம், அந்த மைனஸ் அந்த பாயிண்ட வச்சுதான் அவங்க வந்து ஏறி வராங்க. ஆனா நாங்க ஏறி வந்தோம், நாங்க ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு வந்தோம்னா அவனுங்க தாங்க மாட்டாங்கிறது அவங்களுக்கு தெரியல. எங்களுடைய ஒற்றுமை, அதாவது எங்களுடைய குழந்தைகளை பாக்குறோம், எங்களுடைய குடும்பத்தை நாங்க பாக்குறோம். இது வந்து அவனுங்களுக்கு தெரியல. அவங்க வந்து அதை பாக்குறாங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அது தெரியாம அவனுங்களா வந்து ஒரு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க, அவனுங்களா அது பண்ணிட்டு. இதுக்கு வந்து நாங்க வந்து கண்டனம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வினோத் நாடார் குமார் அவர் அந்த அவருக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு கோடி ரூபாய் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும். ரெண்டாவது, அவங்க வீட்டுல ஒரு இந்த பசங்களுக்கோ கவர்மெண்ட் வேலை கண்டிப்பா கொடுத்துருக்கணும். இத வந்து நான் கோரிக்கையா வைக்கிறேன். கண்டிப்பா எங்க நாடார் சமூகத்தில் அனைவரும் அதுதான் சொல்றோம். ஏன்னா அவர் ஆண்மகனை இழந்து வச்சிருக்கிறாங்க, இழந்திருக்கு. அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல முடியவே முடியாது. வினோத்துக்கு அவரு இடத்துல இருந்து அவங்க அந்த குடும்பத்துக்கு யாருமே ஆறுதல் சொல்ல முடியாது, முடியவே முடியாது. ஒரு ஆண்மகனை இழந்திருக்கிறாங்க. அந்த பெண் என்ன பாடுபடுவாங்க, அந்த குழந்தை என்ன பாடுபடும், தகப்பன் இல்லாம என்ன பாடுபடுவாங்க. இத்தனை நாள் ஆயிருக்கு, நூத்தி ஒன்பது ஆர்டிகல் இத்தனை நாள் ஆயிருக்குது. வேற சமுதாயமா இருந்திருந்தா இதுக்கு உடனே பயந்து கொடுத்திருக்கிறாங்க. தமிழக அரசே, நான் அரசை கேட்டுக்கொள்கிறேன், அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் காதில் இது போடுங்க. அண்ணன் பார்க்கட்டும் இந்த வீடியோவை. என் பேர் மெர்லின் பாக்யராஜ் நாடார், நான் பேசுறேன். அண்ணே, இந்த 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 பிரச்சனை வந்து மாற்று சமுதாயத்தில் நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? ஒண்ணு இல்ல, கள்ள சாராயம் குடிச்சிட்டு போய் அவன் செத்து போயிட்டான். அவன் குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க, வெட்டி கொன்றுருக்காங்க. இந்த குடும்பத்துக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? எங்களுக்கு எங்களுக்கு பதில் எங்களுக்கு பதில் சொல்லுங்க, எங்களுக்கு நியாயத்தை கொடுங்க. எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கண்டிப்பா வேணும். எங்க சமுதாய பசங்களுக்கு அங்க உள்ள அந்த வினோத் அவங்க பையனுக்கு வேலை வேணும், கவர்மெண்ட் வேலை வேணும். இத வந்து நான் ஒண்ணு இன்னொரு விஷயம் சொல்ல போனா, காவல்துறை, சில காவல்துறை அலட்சிய போக்கு அதிகம் இருக்கிறது. நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே வாங்குறது இல்ல. இது வந்து ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்குது. இது ஆடியோல இருக்குது, வலைதளத்திலையும் இருக்குது, எல்லாத்துலயுமே இருக்கு. இந்த வினோத் நாடார் பேசுனதும் அந்த அதர் இனத்துக்காரன் பேசுனதும் இது வந்து இருக்குது. காவல்துறை அலட்சிய போக்கு, அப்புறம் பாத்துக்கலாமையா போலாம். ஆனா நேர்மையான காவல்துறை நிறைய பேர் இருக்கிறாங்க, குறிப்பிட்டு யாரையும் சொல்லல. நேர்மையான காவல்துறை இருக்கிறாங்க, அலட்சிய போக்கு காவல்துறை இருக்கிறாங்க, இதுக்கு கூட்டாளியும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதையும் நான் சொல்றேன். ஆனா குறிப்பிட்டு இன்னார்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல நல்ல காவல்துறைகள் இருக்கிறார்கள். அவங்க வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, சட்ட ஒழுங்க காப்பாத்துங்க, சட்ட ஒழுங்க காப்பாத்துங்க. அதைத்தான் நான் கேட்கிறேன். காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளா தாழ்மையுடன் இதை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அந்த கொலையாளிக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவனுக்கு கண்டிப்பா என்கவுண்டர் போடுங்க. சாதாரணமா ஒருத்தன் ஒருத்திய காதலிக்கிறான், அந்த பையன் பிளேட வச்சு கையில இழுத்துக்கிறான். உடனே நீ தற்கொலை முயற்சியா அப்படின்னு கொண்டு போய் நீ ரிமாண்ட் பண்ற. நாங்க பேசுறோம், இல்லங்க அவன் சும்மா விளையாட்டு வாக்குல செஞ்சுட்டான் விட்டுருங்க. பிளேட வச்சு கையில வந்துட்டான், அவன் கையில அவன் எடுத்துக்கிட்டான், ரிமாண்ட் பண்ற. இவனுக்கு என்ன தண்டனை நீ இப்ப கொடுக்க போறீங்க? என்கவுண்டர் போடுங்க, இவனை என்கவுண்டர் போடுங்க. என்கவுண்டர் போட்டா சில சில இன்னும் வளர்ந்து வரும் ரவுடிசம் குறையும், ரவுடிசம் குறையும். நாடார்களிடம் மோதினால் இந்த கதி ஏற்படும் என்ற ஒரு பயத்தை உருவாக்குங்க.
குறிப்பிட்ட சொல்ற சமுதாயத்துக்கு மட்டும்தானா, வேற எந்த சமுதாயம் நடந்தாலும் நீங்க இதே மாதிரி தான் பதில் கொடுப்பீங்க?
குறிப்பிட்ட சமுதாயம் என்னுடைய சமுதாயம் இன்னைக்கு நான் என் ரத்தத்தை இழந்து நிக்கிறேன், நான் ஆதங்கத்துல பேசுறேன். அவங்க சமுதாயம் வந்து மாற்று சமுதாயம் வந்து நியாயம்னா கண்டிப்பா போய் நிப்பேன். அது யாரா இருந்தாலும் நியாயம்னா கண்டிப்பா போய் நிப்பேன். அவங்க வேற நான் வேற கிடையாது. நியாயத்துக்கு நான் கண்டிப்பா தலை வணங்குவேன். அது ஒண்ணு. ரெண்டாவது, மாற்று சமுதாயத்துக்காரவங்க இந்த நாள் வரைக்கும் பொறுத்திருக்க மாட்டாங்கங்க. நாங்க போராட்டத்துக்கு குண்டு தட்டி தான் தூக்கிட்டு போறாங்க. கார்த்திகேயன் தூக்கிட்டு போறாங்க. என்ன மாதிரி அவங்க ஒரு அக்யூஸ்ட மாதிரி அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போறாங்க. இத கேப்பாரு இல்லையா? உலகத்துல நாடாரே இல்லையா? ரோசனை இல்லையா? எல்லாரும் வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க.